எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் வெற்றிகரமா அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி 28 டிசம்பர் மாசம் 2025ஆம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை. தமிழ்ல இது மார்கழி மாசம் 13ஆம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பாப்போம். விசேஷம்: இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால சூரிய பகவான் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. காலையில சூரிய நமஸ்காரம் செய்யறது உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்தது. ஆன்மீக ரீதியா சிதம்பரம் நடராஜர் கோவில்ல சிவபெருமான் உலா வருதல் மற்றும் திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர் பவனி நடக்குது. திதி: இன்னைக்கு காலையில 7:46 மணி வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. அதுக்கப்புறம் நாள் முழுக்க நவமி திதி. பொதுவாகவே அஷ்டமி நவமி திதிகள்ல புது முயற்சிகள் மற்றும் சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. நட்சத்திரம்: இன்னைக்கு நாள் முழுக்க ரேவதி நட்சத்திரம் இருக்கு. நாளை காலை 4:04 மணி வரை. நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில 7:45ல இருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மாலையில 3 மணியில இருந்து 4 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய நேரம்: ராகு காலம். மாலையில 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். யமகண்டம்: மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்டம். குளிகை: மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் குளிகை. சந்திராஷ்டமம்: இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதனால உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு எந்த வாக்குவாதத்திலையும் தலையிடாம வண்டி வாகனத்துல போகும்போது நிதானமா இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ 12 ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த பட்டியல்ல உள்ளபடி சுருக்கமா பாப்போம். மேஷம்: அளவுக்கு அதிகமான கவலையும் மன அழுத்தமும் உடல் நலனை கெடுக்கும். மனம் தெளிவாக இருக்க குழப்பத்தையும் வெறுப்பையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களை ஈர்க்கக்கூடிய முதலீட்டு திட்டம் பற்றி அதிகம் அறிந்து கொள்ள ஆழமாக விசாரியுங்கள். எந்த வாக்குறுதியும் தருவதற்கு முன்னால் உங்கள் நிபுணர்களை கலந்து பேசுங்கள். இன்றைக்கு பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தின் மீதுதான் கவனம் தேவை. மாலையில் எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள் மனதில் குடிகொள்ளும். இலவச நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்று நீங்கள் இந்த நேரத்தை தவறாக பயன்படுத்துவீர்கள். இதன் காரணமாக உங்கள் மனநிலையும் மோசமடையும். இன்று உங்கள் திருமண வாழ்வு இனிமையாக, குதூகலமாக மற்றும் வரமாக அமையும். இன்று நீங்கள் ஒரு சிக்கலில் சிக்கலாம் மற்றும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒரு நல்ல நண்பர் வாழ்க்கையில் இருப்பது மிக முக்கியம். அதிர்ஷ்ட எண் 9.
ரிஷபம். சில விளையாட்டுகள் விளையாடுவதில் ஈடுபாடு காட்டுங்கள். அதுதான் நீடித்த இளமையின் ரகசியம். இன்று உங்களிடம் கடன் கேட்கும் உங்கள் நண்பர்களிடம் நீங்கள் விலகியிருக்க வேண்டும். பின்னர் அதை திருப்பித் தரமாட்டார்கள். அபூர்வமாக சந்திப்பவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதற்கு நல்ல நாள் இன்று. ரொமான்ஸ் வாழ்வில் சிக்கல் நிறைந்திருக்கும். மற்றவர்களை சமாதானம் செய்யும் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று படுக்கையில் உங்களுக்கோ அல்லது உங்கள் துணைக்கோ காயம் ஏற்படலாம். எனவே மென்மையாக அணுகவும். இன்று குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் நீங்கள் சில நிம்மதியான தருணங்களை வாழ முடியும். அதிர்ஷ்ட எண் 8. மிதுனம். நீண்ட காலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்களிலிருந்து விடுபடுவீர்கள். அவற்றிலிருந்து நிரந்தரமாக விடுபட வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரம் இது. அதிக ஆதாயம் தரும் நாள் அல்ல. எனவே பண நிலைமையை சோதித்து செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் திட்டமிட்டால் சிறந்த நண்பர்களை அழையுங்கள். உங்களை உற்சாகப்படுத்த நிறைய பேர் வருவார்கள். அர்ப்பணிப்பும் மற்றும் கேள்விக்கு இடமில்லாத காதலுக்கு ஒரு மந்திரம் நிறைந்த கிரியேட்டிவ் சக்தி உண்டு. காந்த சக்தியால் நீங்கள் எப்போதும் மற்றவர்கள் இதயத்தை கவர்வீர்கள். உங்கள் துணை இன்று உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்பெஷலாக செய்வார். ஒரு சமூக காரணத்திற்காக தன்னார்வ தொண்டு செய்ய உதவுவது உங்கள் ஆச்சரியமான டானிக் போன்ற உங்கள் சக்தியை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 9. கடகம். அதிக வேலையுள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் நன்றாக இருக்கும். வேகமாக முடிவெடுக்காதீர்கள். முக்கியமாக முக்கியமான நிதி டீல்கள் பற்றி பேசும்போது அவசரப்படாதீர்கள். ஆடம்பரமான வாழ்க்கை முறையால் வீட்டில் டென்ஷன் அதிகரிக்கும். எனவே இரவு தாமதமாக வருதல், பிறருக்காக அதிகம் செலவிடுவதை தவிர்க்கவும். தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே உங்கள் மனைவிக்கு நீங்கள் உணர்ச்சிபரமான ஆதரவை அளிக்க முடியும். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் அடிக்கடி நினைக்கும் இதுபோன்ற செயல்களை செய்வீர்கள். ஆனால் அந்த வேலைகளை உங்களால் செய்ய முடியவில்லை. நீங்கள் திருமணம் செய்வதற்கு முன் ஒருவரை ஒருவர் கவர செய்த விஷயங்கள், காதலித்த அந்த இனிமையான நாட்களை இன்று நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உங்களுக்கு அதிக ஓய்வு நேரம் இருக்கும்போது எதிர்மறை எண்ணங்கள் உங்களை மேலும் தொந்தரவு செய்கிறது. எனவே நேர்மறை புத்தகங்களை படியுங்கள், பொழுதுபோக்கு திரைப்படத்தை பாருங்கள் அல்லது நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அதிர்ஷ்ட எண் 8. சிம்மம். மனரீதியான பயம் பொறுமையை இழக்க செய்யும். நல்லதின் பக்கமான பார்வையும் சிந்தனையும் அவற்றை தள்ளி வைக்கும். இன்று செய்யும் முதலீடு உங்கள் வளமையும் நிதி பாதுகாப்பையும் மேம்படுத்தும். ஒன்றுமில்லாத விஷயத்தை வீட்டில் உங்கள் குழந்தைகள் உங்களிடம் கூறலாம். எந்த ஆக்ஷனும் எடுப்பதற்கு முன்பு உண்மைகளை வெரிஃபை செய்யுங்கள். ரொமான்டிக்கான நினைவுகள் இன்றைய நாளில் ஆக்கிரமித்திருக்கும். அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். வாழ்வில் பிற்காலத்தில் வருத்தப்பட நேரிடும். இன்று உங்கள் துணை உங்களை புகழ்ந்து மீண்டும் உங்கள் மேல் காதல் வதைப்படுவார். உங்கள் வார்த்தைகளை இன்று உங்கள் நெருங்கியவர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதன் காரணமாக நீங்கள் கவலையாக இருப்பீர்கள். அதிர்ஷ்ட எண் 8.
கன்னி. நீண்ட காலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்களிலிருந்து விடுபடுவீர்கள். அவற்றிலிருந்து நிரந்தரமாக விடுபட வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரம் இது. தங்கள் நெருங்கிய உறவினர்களோ அல்லது உறவினர்களுடன் வியாபாரம் செய்கிறவர்கள் அவர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நிதி இழப்புகள் ஏற்படலாம். பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு திட்டமிடாமல் வெளியில் சுற்றுவதில் அதிக நேரத்தை செலவிடுவதால் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் காதல் வாழ்வு இன்று மிக சிறந்த விஷயத்தை உங்களுக்கு அளிக்கப் போகிறது. ஒரு பூங்காவில் நடந்து செல்லும்போது இதற்கு முன் உங்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருவரை இன்று நீங்கள் சந்திக்கலாம். இன்று நீங்கள் உங்கள் துணையுடன் இனிமையான மாலை பொழுதை செலவிடுவீர்கள். சின்ன வணிகர்கள் அவர்களின் ஊழியர்களை சந்தோஷப்படுத்த இன்று விருந்து கொடுக்கலாம். அதிர்ஷ்ட எண் 8. துலாம். வலுவான எதிர்ப்பும் அச்சமில்லாத தன்மையும் மனதின் சக்தியை அதிகரிக்கும். இந்த வேகம் தொடரட்டும். எந்த சூழ்நிலையையும் கட்டுப்படுத்த இது உதவும். இந்த நாளில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு நல்லது. நண்பர்கள் கூடும் இடங்களில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை பிரபலமாக்கும். உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து பரிசு அல்லது அன்பளிப்பு பெறுவதால் உற்சாகமான நாள். உங்கள் உடலை சரி செய்ய நீங்கள் இன்றும் பலமுறை யோசிப்பீர்கள். ஆனால் மற்ற நாட்களைப் போலவே இந்த திட்டமும் வீட்டிலேயே இருக்கும். இன்று நீங்கள் மீண்டும் இன்னொரு முறை உங்கள் துணை மேல் காதல் வதைப்படுவீர்கள். உங்கள் தகுதிகள் உங்களை இன்றைய மக்களின் மத்தியில் பாராட்ட தகுதியுள்ளவர்களாக ஆக்கும். அதிர்ஷ்ட எண் 9. விருச்சகன். மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கலாம். இன்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஊதாரியாக செலவிட்டு விடாதீர்கள். உங்களின் தாறுமாறான நடவடிக்கையிலும் துணைவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஒரு அன்பான தகவல் மூலம் இன்றைய நாள் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிரம்பியிருக்கும். உங்கள் குறைபாடுகளை நீங்கள் சரி செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக்கான மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள். இது ஒரு நல்ல நாள். இன்று உங்கள் காதலி உங்கள் சொல்வதை கேட்டு சிரிப்பார். அதிர்ஷ்ட எண் 2. தனுசு. தாயாக போகும் பெண்களுக்கு மிக நல்ல நாள் அல்ல. நடந்து செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கடன் வாங்கப் போகிறீர்கள் மற்றும் நீண்ட காலமாக இந்த வேலையில் ஈடுபட்டிருந்தால் இன்று நீங்கள் கடன் பெறலாம். படிப்பில் ஆர்வம் குறைவு காரணமாக பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் சில ஏமாற்றங்களை ஏற்படுத்தலாம். மனதிற்கு இனியவரிடம் குழப்பமான விஷயங்களை சொல்லாதீர்கள். இன்று நீங்கள் ஒரு நட்சத்திரம் என்பதைப் போல நடந்து கொள்ளுங்கள். ஆனால் பாராட்டக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும். பவர் கட் அல்லது வேறு காரணத்தால் காலையில் சிரமம் ஏற்படலாம். ஆனால் உங்கள் துணை உங்களுக்கு உதவியாக இருப்பார். இன்று நீங்கள் வீட்டிலேயே இருப்பீர்கள். ஆனால் வீட்டின் குழப்பங்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். அதிர்ஷ்ட எண் 8. மகரம். உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற உங்கள் விருப்பத்திற்கு குறுக்கே மற்றவர்களின் தேவை வந்து நிற்கும். உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். ரிலாக்ஸ் செய்வதற்கு வேண்டியதை செய்யுங்கள். நீங்கள் அதிகம் செலவிடுவதை தடுக்கும்போதுதான் உங்கள் பணம் உங்கள் வேலைக்கு வரும். இன்று நீங்கள் இந்த விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள முடியும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம் இன்று.
இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை உங்கள் பங்குதாரருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பிரச்சனைகளைப் பற்றி உங்களிடம் கூறுவார்கள் மற்றும் உங்களை மேலும் வருத்தப்படுத்துவார்கள். இந்த ராசிக்காரர் இன்று மது, பீடி போன்ற விஷயங்களில் விலகியிருக்க அவசியம். ஏனென்றால் இதனால் உங்களுடைய விலை மதிப்பான நேரம் வீணாக்கப்படலாம். இன்று மிக ரொமான்டிக்கான நாளாக இருக்கு. ஆனால் சில உடல் நலக் கோளாறுகள் தோன்றும். கஷ்டத்தின் நாட்கள் இப்போது முடிந்துவிட்டன. இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய திசையை வழங்குவதை பற்றி சிந்திக்க வேண்டும். அதிர்ஷ்ட எண் 8. கும்பம். அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவரின் ஆதரவு உங்கள் நன்னடத்தைக்கு ஊக்கமாக அமையும். இன்று பால் தொழிலுடன் தொடர்புள்ளவர்கள் நிதி ரீதியாக பலனடையலாம். பார்ட்னர் ஆதரவாகவும் உதவியாகவும் இருப்பார். அர்ப்பணிப்பும் மற்றும் கேள்விக்கு இடமில்லாத காதலுக்கு ஒரு மந்திரம் நிறைந்த கிரியேட்டிவ் சக்தி உண்டு. காந்த சக்தியால் நீங்கள் எப்போதும் மற்றவர்கள் இதயத்தை கவர்வீர்கள். இன்று நீங்கள் ஒரு இனிமையான சர்ப்ரைஸை உங்கள் திருமண வாழ்வில் பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கடை வீதிக்கு செல்ல வேண்டிய நாள். உங்கள் செலவுகளை கவனமாக செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 6. மீனம். நகைச்சுவையான உறவினர்கள் உடனிருப்பது உங்கள் டென்ஷனை குறைத்து ரிலீஃப் தரும். இத்தகைய உறவினர்கள் கிடைப்பதற்கு நீங்கள் அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீர்கள். உங்களின் முதலீடுகள் மற்றும் எதிர்கால லட்சியங்களை ரகசியமாக வைத்திருங்கள். குடும்பத்தினருடன் ரிலாக்ஸான நேரத்தை செலவிடுங்கள். அன்புக்குரியவருடன் இனிப்பை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. சாதகமான கிரகங்கள் இன்றைய நாளை ஆனந்தமயமாக உணர செய்யும் காரணங்களாக இருக்கும். தன்னையே அறியாமல் உங்கள் துணை செய்யும் ஒரு விஷயம் இன்றைய நாளை மறக்க முடியாததாக்கும். தனிமையை சமாளிக்க நண்பர்கள் சிறந்த வழிமுறைகள். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவதின் மூலம் இன்று நீங்கள் நேரத்தை சிறந்த விஷயத்தில் முதலீடு செய்யலாம். அதிர்ஷ்ட எண் 3. இன்னைக்கு ஒரு பொன்மொழி. வெற்றியோ தோல்வியோ கடமையை செய். பகவத்கீதையில கிருஷ்ணர் சொன்ன மாதிரி முடிவை பத்தி கவலைப்படாம நம்ம வேலைய சரியா செஞ்சாலே.
இன்னைக்கு ஒரு பொன்மொழி. வெற்றியோ தோல்வியோ கடமைய செய். பகவத்கீதையில கிருஷ்ணர் சொன்ன மாதிரி முடிவ பத்தி கவலைப்படாம நம்ம வேலைய சரியா செஞ்சாலே போதும், பலன் தானா வந்து சேரும். முயற்சி செய்யறது தான் நம்ம கடமை. தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.